கனடா பான்ஃப் நகரில் உள்ள ஒரு விடுதி ஒன்றில் இரண்டு பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது அனுமதியின்றி அங்கு நுழைந்த போலீஸ் அதிகாரி கரட் கிளக்ஸ்டன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்துள்ளது. முதலில் அவர் மீது அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட போதிலும் அவர் குற்றப்பதிவு இன்றி விடுதலை செய்யப்பட்டார். குறித்த பெண்கள் கிளக்ஸ்டனுக்கு டிண்டரில் அறிமுகமாகியுள்ளனர். பின்னர் அவர்களுடன் நீச்சல் குளம் மற்றும் மதுபான விடுதிக்கு அவர் சென்றுள்ளார். இதன் பின்னர் வீடு திரும்பிய கிளக்ஸ்டன் மது அருந்திவிட்டு அதிகாலை ஐந்து மணியளவில் பெண்கள் தங்கியிருந்த விடுதிக்கு திரும்பியுள்ளார். ஒரு இரவு மேலாளர் அவரை பெண்கள் தங்கியிருந்த அறைக்குள் அனுமதித்துள்ளார். அங்கு குடிபோதையில் இருந்த கிளக்ஸ்டனை பார்த்த பெண்கள் கூச்சலிட அவர் அங்கிருந்து வெளியேறினார். இந்த நிகழ்வு தனக்கு பதற்ற தாக்குதல்கள், தூக்கமின்மை மற்றும் தனது பாதுகாப்பு குறித்த பயத்தை ஏற்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட பெண்களில் ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் பின்னர் தனது வீட்டில் தனியாக இருக்கவும் பயப்படுவதாக அவர் கூறியுள்ளார். கிளக்ஸ்டன் அவர்களை உடல் ரீதியாக காயப்படுத்தவில்லை என்றாலும் அவரது நடவடிக்கையால் பெண்கள் பாதிக்கப்பட்டதாக வழக்கில் தெரிய வருகிறது. வழக்கு நடந்து கொண்டிருந்த நிலையில் கிளக்ஸ்டன் பி டி எஸ் டி நோயால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. பி டி எஸ் டி எனப்படுவது ஒரு அதிர்ச்சிகரமான சூழ்நிலை அல்லது தொடர்ச்சியான சூழ்நிலைகளை எதிர்கொண்ட ஒருவருக்கு ஏற்படும் மன ரீதியான அழுத்தமாகும். அதாவது குறித்த அதிர்ச்சிகரமான சூழ்நிலை வீட்டு வன்முறை, குழந்தை துஷ்பிரயோகம், போர் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அதிர்ச்சிகள், இயற்கை பேரழிவு, இழப்பு, போக்குவரத்து மோதல் அல்லது ஒரு நபரின் உயிருக்கு அல்லது நல்வாழ்வுக்கு ஏற்படும் பிற அச்சுறுத்தல்கள் போன்றவையாகும். பான்ஃப் நகரில் நடந்த வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு அவர் பி டி எஸ் டியால் பாதிக்கப்பட்டதாகவும் அதனால் மது அருந்த தொடங்கியதாகவும் கிளக்ஸ்டன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தற்போது அவர் மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்ததோடு மது பழக்கமுடைய மற்றவர்களுக்கும் அதிலிருந்து வெளியே வர உதவிகளை செய்கிறார். அவரின் சம்பள கொடுப்பனவுகள் தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதோடு ஆர் சி எம் பி அவர் மீது விசாரணை நடத்தி வருகிறது.